வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் கடிகாரத்தை எந்த திசையில் வைக்க வேண்டும், அதன் வடிவம் என்ன, எந்த திசையில் கடிகாரத்தை வைக்கக்கூடாது என்பது பற்றிய தகவல்களை இப்பதிவில் காண்போம். உங்கள் வீட்டில் கடிகாரத்தை சரியான இடத்தில் வைக்கவில்லை என்றால் உடல் மற்றும் மன மற்றும் நிதி பிரச்சனைகள் அதிகரிக்கும். இதற்கு வீட்டில் கடிகாரத்தை வைக்க சரியான திசை எது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். வீடு செழிப்பாக இருக்க வேண்டும் என்றால் கடிகாரத்தின் வடிவமும் கடிகாரத்தை வைக்கும் திசையும் சரியாக இருக்க வேண்டும் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. கிழக்கு திசையில் வைக்கப்படும் கடிகாரம் வீட்டில் மகிழ்ச்சியை தரும். அதே போல வாஸ்துப்படி கடிகாரம் வடக்கு திசையில் இருந்தாலும் வீடு அதன் பலன்களை பெறுகிறது. கடிகாரத்தை மேற்கு திசையில் வைக்கக்கூடாது. வேறு வழியில்லை என்றால் மேற்கு திசையில் சுற்று கடிகாரத்தை மட்டுமே வைக்க வேண்டும் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. கடிகாரத்தை தெற்கு திசையில் மட்டும் வைக்கக்கூடாது. தெற்கு திசையில் கடிகாரத்தை வைப்பது மோசமான பலனை தரும். வீட்டின் வாசலில் கடிகாரத்தை தொங்கவிடாதீர்கள். இது எதிர்மறையின் சின்னம் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. வாஸ்து சாஸ்திரத்தின் படி உடைந்த கடிகாரத்தை வீட்டில் வைக்கக்கூடாது. இது போன்ற கடிகாரங்கள் வீட்டில் துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின் படி வீட்டில் எப்போதும் வெளிர் நிற கடிகாரங்கள் இருக்க வேண்டும். வீட்டில் இருண்ட நிற கடிகாரம் இருந்தால் எதிர்மறை தன்மை வரும் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. ஸோ இந்த பதிவு எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.